செல்ல குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா உனக்கு மனமகிழ்ச்சியான செய்தி ஒன்றினை கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, அம்மா உனக்கு மகிழ்ச்சியான செய்தியினை கொண்டு வந்திருக்கிறேன் என்றவுடன் என் குழந்தையின் மனதிற்குள் ஏற்படுகின்ற சந்தோஷம் என்னவென்பதையும் நான் நன்கு உணர்ந்தேன். ஏனென்றால் எப்போதுமே கஷ்டங்களை கடந்து வந்த என் பிள்ளைக்கு ஒரு நல்ல செய்தி செவி வந்து சேர்கிறது என்றால் அதைவிட சந்தோஷம் வேறு என்ன இருக்க முடியும்? அதிலும் இந்த செய்தியானது நிச்சயமாக உனக்கு உச்சபட்ச சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதாக தான் இருக்கும். ஏனென்றால் என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் யாரை உனக்கு துணையாக வைத்து நின்று கொண்டிருக்கின்றாயோ, யார் உன்னோடு இருந்தால் போதும் என்று நினைக்கின்றாயோ, அவர்கள் உன்னுடைய இல்லத்தில் இருப்பதை நான் கண்டு கொண்டேன். உன் அம்மா நான் அதை கண்டதனால்தான் இப்போது உன் முன்னால் அதை பற்றி சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நான் சொல்வது யாரை பற்றியும் என்பதை நீ புரிந்து கொண்டாய் அல்லவா? என் குழந்தை, நீ உன்னுடைய குலதெய்வமானது உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்றது. அதை நீ இது நாள் வரையிலும் உணரவில்லை. உன் அம்மா நான் இல்லத்தில் நேற்று இருக்கும்போது உன்னுடைய குலதெய்வத்தை உணர்ந்து கொண்டேன். நிச்சயமாக அது மட்டுமல்ல, அவர்கள் எங்கே இருக்கிறார்கள், உனக்கு அவர்கள் எங்கிருந்து ஆசிகளை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள் என்பதையும் உன் அம்மா நான் உணர்ந்து கொண்டேன். என் குழந்தை, நீயோ உனக்கு யாரும் இல்லை, தனியாக இருப்பதாகவும் தனியில் வாழ் தனிமையில் வாழ்க்கையில் பிரச்சனைகள் அதிகமாக வருவதாகவும் என்னிடத்தில் சொல்லியிருந்தாய். ஆனால் உன் அம்மா நான் கண்ட காட்சி நிச்சயமாக என் பிள்ளை உனக்கு துணையாக உன்னுடைய குலதெய்வமானது உன்னுடைய இல்லத்தில் இருந்து கொண்டிருந்தார்கள். நீதான் யாரும் இல்லை என்று நினைத்து வருத்தி கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, அவர்கள் இருப்பதை உணர்ந்திருந்தால்தான் நிச்சயமாக வருத்தப்பட்டு இருக்க மாட்டாய் என்பது உன் அம்மா எனக்கு நன்றாக தெரியும். இன்று இந்த சூழ்நிலை உனக்கு நிச்சயமாக அதை பற்றி தெரிவிப்பதற்காக எனக்கு நேரம் வந்திருக்கின்றது. இந்த வராகியானவள் உன் இல்லத்தில் கண்ட சில காட்சிகளை உனக்கு இப்போது உன்னிடம் வந்து சொல்கின்றேன். இந்த வராகியானவள் இதையெல்லாம் இனிமேல் நீ கண் இதையெல்லாம் நீ இனிமேல் காண்பாயானால் நிச்சயமாக உன்னுடைய குலதெய்வத்தை நீ உணர்ந்து கொள்வாய். இந்த தாயானவள் எத்தனைதான் உனக்கு செய்தாலும் உனக்கு உறுதுணையாக இருந்தாலும் உன்னுடைய குலதெய்வத்தை தாண்டிதான் எல்லாமே எனக்கு உனக்கு நன்கு தெரியும் அல்லவா? அதனால் எப்போதும் யாரை யார் நினைத்தாலும் நினைக்காவிட்டாலும் குலதெய்வத்தை இதனை நினைக்க மறந்து விடாதே. என் பிள்ளையே, பௌர்ணமி நாளில் குலதெய்வத்தின் கோவிலுக்கு சென்று சர்க்கரை வாங்கி கொடு. அதாவது மண்ட வெல்லம் முதல் நாளே உன்னுடைய இல்லத்தில் வாங்கி வைத்துவிட்டு அடுத்த நாளில் கொண்டு சென்று உன்னுடைய குலதெய்வத்திற்கு நீ வணங்கினால் போதும். என் குழந்தை, இப்படி ஒவ்வொரு முறையும் செய்யும் போது உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். என் தங்க பிள்ளையே, அம்மா நான் முதல் நாள் வாங்கி வைக்க மாட்டேன் என்று சொல்வாயானால் என் பிள்ளை, நீ எதுவாக இருந்தாலும் சரி, நீ வாங்கிய பிறகு உன் இல்லத்தில் வைத்து விட்டுதான் மீண்டும் அதை அங்கிருந்து எடுத்து செல்ல வேண்டும். ஏனென்றால் உன் குலதெய்வம் தன்னுடைய பிள்ளைகள் அவரவர் இல்லத்தில் இருந்து பொருட்களை கொண்டு வருவதை தான் விரும்புவார்கள். அதற்காக எச்சில் செய்த பொருட்களை கொண்டு செய்துவிடக்கூடாது. புதிதாக வாங்கிய பொருட்களை உன்னுடைய இல்லத்தில் வைத்து நீ எடுத்து செல்ல வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு முக்கியமான விஷயம், அதனால் நீ வேதனைப்பட்டதெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய குலதெய்வம் உணர்ந்திருந்தால் உன்னுடைய இல்லத்திலையும் அவர்கள் இதை எதிர்பாராத நேரத்தில் ஒரு சிறு குழந்தையை காண்பது போலவாக அல்லது ஒரு வயதானவர்களை காண்பது போலவாக ஏதேனும் உனக்கு ஒரு தோற்றம் ஏற்பட்டால் அல்லது உன்னுடைய கனவில் தோன்றினால் உன்னுடைய குலதெய்வம் உன்னோடு இருக்கிறார்கள் என்ற அர்த்தம். உனக்கு குலதெய்வத்தை காண்பதற்கான பாக்கியம் கிடைத்திருக்கின்றது என்றுதான் அர்த்தம். இது போன்று எல்லோருக்கும் நடந்து விடாது. ஏதேனும் ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் இருக்கும்போது இது போன்று யாராவது காண நேர்ந்தால் அது போன்ற மனிதர்கள் அந்த இடத்தில் அதன் பிறகு இருப்பார்கள். அப்படி யாரையும் உனக்கு காண நேர்ந்தால் தெய்வம் உனக்கு துணையாக வந்து கொண்டிருக்கிறார்கள். இது போன்ற ரூபத்தில் உனக்கு காட்சி கொடுத்தது நான் இருக்கின்றேன் என்று சொல்லியிருக்கின்றேன் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, உன் குலதெய்வம் உன் இல்லத்தில் எங்கு இருக்கின்றார்கள் தெரியுமா? உன்னுடைய இல்லத்தின் நிலைவாசலில் இருக்கின்றார்கள் என்பது நன்கு அறிந்த விஷயம்தான். ஆனால் இன்று நான் சொல்கின்ற விஷயங்களை நீ தெரிந்து கொண்டால் அவர்கள் உன்னுடைய பூஜை அறையிலும் இருப்பதையும் நீ அறிந்து கொள்ளலாம். உன்னுடைய இல்லத்தின் பூஜை அறையில் பள்ளிகளுடைய அந்த நான் கண்டதனால் அவர்கள் அங்கு இருக்கின்றார்கள் என்பதையும் புரிந்து கொண்டேன். பள்ளியினுடைய நடமாட்டம் என்பது வீட்டின் சமையல் அறையில் சமையலறையில் இருந்தால் மட்டும்தான் அதனை விரட்டி அடிக்க வேண்டும். மற்ற இடங்களில் இருக்கும்போது அந்த பள்ளியினுடைய நடமாட்டம் உனக்கு குலதெய்வத்தை உறுதி செய்கின்றது என்பதையும் உன் குலதெய்வம் உன்னுடைய இல்லத்தில் இருப்பதை உனக்கு உணர்த்துகிறது என்பதையும் என் குழந்தை நீ அதுபோல பூஜை அறையில் அந்த நடமாட்டம் இருக்குமானால் இன்னும் அதிக சந்தேகம் உன் இல்லத்தில் பூஜை அறையில் தெய்வம் இருக்கின்றது என்பதை உணர்ந்து கொள்ளலாம்.
நீ வீட்டிற்குள் துர்நாற்றம் இல்லாமல் இருந்தாலே போதும், அங்கே தெய்வ சக்தி இருப்பதையும் நீ உணர்ந்து கொள்ளலாம். துர்நாற்றங்கள் அதிகமாக வீசுகின்ற இல்லத்தில் தெய்வம் இல்லை, அங்கு ஏதோ ஒரு தீய சக்தி இருக்கின்றது என்பதையும் புரிந்து கொள்ளலாம். என் குழந்தையே, உன்னுடைய இல்லத்தில் நல்லதொரு வாசம் வீசுகின்றது. எப்போதும் உன் இல்லத்தில் இருந்து நல்ல வாடை தான் வருகின்றது, கெட்ட வாடை எதுவும் வரவில்லை. அதனால் உன்னுடைய இல்லத்தில் குலதெய்வம் இருக்கிறார்கள் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் உன்னுடைய மனதில் இருக்கின்ற மிகப்பெரிய சந்தேகம் அல்லவா, நான் எவ்வளவுதான் தெய்வத்தின் மீது நம்பிக்கை கொண்டாலும் தெய்வம் நம்மை கண்டும் கொள்ளவில்லையே என்று நினைக்கின்றாய். யார் மீது உனக்கு என்ன வருத்தம் இருந்தாலும், என் பிள்ளை இல்லாவிட்டாலும் குலதெய்வத்தின் மீது மட்டும் ஒரு நாளும் வருத்தப்படக்கூடாது. அவர்கள் உன்னை நாடி வரக்கூடியவர்கள். உனக்கு ஒரு கஷ்டம் என்று வந்து ஒன்று வந்து விட்டால் முன்னால் வந்து நிற்கக்கூடியவர்கள் அவர்கள்தான். அதனால் எந்த ஒரு சூழ்நிலையிலும் அவர்கள் இருக்கின்றார்களா இல்லையா என்ற சந்தேகம் உனக்கு வேண்டாம். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் உன்னை காப்பாற்றுவது அவர்கள்தான். ஓடோடி வருவார்கள் என்பதையும் மறந்து விடாதே. உன் வாழ்க்கையில் உன் வராகி அம்மா இன்று உனக்கு இந்த நல்ல செய்தியை சொல்லியிருக்கிறேன் என்றால் நீ மன மகிழ்ச்சி அடைய வேண்டும் அல்லவா? உன்னுடைய இல்லத்தில் குறிப்பாக குலதெய்வம் இருப்பதை உணர்ந்திருக்கின்ற இன்னொரு முக்கியமான அறிவுரைகளை அம்மா உனக்கு நிச்சயமாக சொல்கின்றேன். ஏதேனும் ஒரு வேண்டுதலை ஒரு தீபம் வைத்துவிட்டு தெய்வத்திடம் வேண்டும் போது உனக்கு பல அறிகுறிகள் அங்கே காண்பித்து கொடுக்கும். அந்த வேண்டுதல் உனக்கு நிறைவேறுமா நிறைவேறாதா என்று, அதாவது தீபம் அசைவதோ அல்லது தெய்வத்தின் மீது நீ போட்டிருக்கின்ற மலர்கள் கீழே விழுவது என்பது போன்ற சில அறிகுறிகள் உனக்கு காண்பிக்கும். தீபம் ஓங்கி எரியும், சுடர் விட்டு எரியும். அதுபோல நீ தீப தூப ஆதாரணங்களை காட்டும் போது அதிலும் உனக்கு பல மாற்றங்கள் தென்படும். அது போன்று தென்பட்டு விட்டது என்றாலே உனக்கு குலதெய்வம் அங்கு இருக்கின்றது என்று அர்த்தம். அம்மா எத்தனை உறுதியாக சொல்கிறேன் தெரியுமா? நேற்று உன்னுடைய தீபம் ஓங்கி எரிந்தது. அதில் நிச்சயமாக உன்னுடைய குலதெய்வம் உன் இல்லத்தில் இருப்பதை நான் உணர்ந்து கொண்டேன். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் இது போன்று நடக்கின்ற சில விஷயங்களில் நுட்பமான விஷயங்கள் புரிந்து கொண்டால் உனக்கு நிச்சயமாக மன சந்தோஷம் எப்போதுமே கிடைத்து கொண்டே இருக்கும். யாருக்கும் பாரம் இல்லாமல் இருக்க வேண்டும் என்று நினைக்கின்ற என்னுடைய பிள்ளை, நிச்சயமாக உன்னுடைய இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்களில் கவனத்தை செலுத்த வேண்டும். அடுத்தவர்களுக்கு பாரமாக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் எப்போது மற்றவர்கள் உனக்கு கொடுக்கின்ற கஷ்டங்களை பார்த்து கொண்டு இருக்க கூடாது அல்லவா?
அவரவர்கள் செய்கின்ற பாவத்திற்கான பலனையும் அவரவர்கள் அனுபவிப்பார்கள். உன்னால் முடிந்தால் அந்த நேரத்தில் தக்க பதிலடியும் கொடுத்துவிட்டு அவர்களை விலகி செல்வதுதான் உன்னுடைய வாழ்க்கைக்கு மிகவும் நல்லது என்பதை புரிந்து கொண்டாலே போதும். என் தங்கமே, உன் மனது வேதனைப்படுவது எல்லாம் இதோடு நிறுத்திவிடு. இனிமேல் உன் வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். குலதெய்வத்தின் துணையோடு இருக்கின்றாய் என்பதும் தெரியும். தைரியமாக இரு. உன்னுடைய இல்லத்திற்குள் எந்த ஒரு சக்தியானாலும் உன்னை நெருங்க முடியாது என்பதை புரிந்து கொண்டு என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போது முழு மனதோடு கிடைக்கும்.